Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சென்னையை அடுத்த திரிசூலம் ரயில்வே கேட் பகுதியில் கடந்த 18ஆம் தேதி இரவு பல்லாவரம் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்து கொண்டிருந்த இளம்பெண் ஒருவர் போலீசாரை பார்த்ததும் செக் போஸ்டை கடக்காமல் அங்கும் இங்குமாய் சுற்றி கொண்டிருந்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அந்த இளம்பெண்ணை பிடித்து விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். அதோடு அந்த பெண் வைத்திருந்த பையை வாங்கி சோதனை செய்த போது அதில் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த இளம்பெண்ணை பல்லாவரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்தனர். அதில் கைது செய்யப்பட்ட இளம்பெண் திரிபுரா மாநிலம் உதய்பூர் பகுதியைச் சேர்ந்த 25 வயதான பாயல் தாஸ் என்பது தெரிய வந்துள்ளது. தொடர் விசாரணையில் அந்த பெண் சொன்ன தகவல்கள் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. பாயல் தாஸுக்கு திருமணமாகி கணவன் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் உல்லாச வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறார். ஒரு மாதத்தில் 4 முறை திரிபுரா மாநிலத்திற்கு செல்லும் பாயல் தாஸ் 5 கிலோ வரை கஞ்சாவை வாங்கி வந்து அதனை ரயில் மூலம் சென்னைக்கு கடத்தி வருவாராம். அதன் பிறகு கடத்தி வந்த கஞ்சாவை விற்பனை செய்ய கல்லூரி மாணவர்களையே அதிகளவில் குறிவைத்திருக்கிறார். இதற்காக இன்ஸ்டாகிராமில் புதிதாக கணக்கு தொடங்கிய பாயல் தாஸ் அதில் ஏராளமான ரீல்ஸ்களை வெளியிட்டு வந்திருக்கிறார். தனது கவர்ச்சியான புகைப்படங்களை பதிவிட்டு தான் திருமணம் ஆகாத இளம் பெண் என்றும் கல்லூரியில் படித்து வருவதாகவும் பதிவு செய்துள்ளார். இதை பார்த்து பல இளைஞர்கள் அவருக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அனுப்பியுள்ளார்கள். அந்த மனநிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பாயல் தாஸ் அந்த இளைஞர்களின் செல்போன் நம்பரை கேட்டு வாங்கி தனது கஞ்சா விற்பனைக்கு அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்போது அறிமுகமான இன்ஸ்டாகிராம் நண்பர்கள், கல்லூரி மாணவர்கள், வடமாநில தொழிலாளர்கள் என அவர்கள் அனைவருக்கும் சிறு சிறு பொட்டலங்களாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். திரிபுராவிலிருந்து 1 கிலோ கஞ்சாவை 5000 ரூபாய்க்கு வாங்கி வரும் பாயல்தாஸ் அதனை தனது நண்பர்களுக்கு 15,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை விற்பனை செய்து வந்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளாக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த பாயல்தாஸ் அதில் கிடைத்த பணத்தை வைத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பாயல்தாஸ் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.